கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டுள்ளார். கூட்ட நெரிசல் நடந்தவுடன் மதியழகன் தலைமறைவாக சென்றுவிட்டார். இவர்தான் கரூரில் விஜய் பிரச்சாரத்துக்கு காவல்துறையிடம் அனுமதி கேட்டிருந்தார். ஆகையால் மதியழகன் இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்தார். தலைமறைவான அவரை தனிப்படை காவலர்கள் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் மதியழகன் கரூர் புறநகர் பகுதியில் நேற்று இரவு காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் காவலர்கள் தீவிர விசாரணை நடத்த முடிவு செய்துள்ளனர். இவர் கொடுக்கும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த வழக்கில் விஜய் பெயரும் சேர்க்கப்படலாம் என தகவல்கள் கூறுகின்றன. மதியழகன் மட்டுமின்றி தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை செயலர் சி.டி. நிர்மல்குமார் ஆகியோர் மீது காவல்துறையினர் பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் புஸ்ஸி ஆனந்த் இரண்டாவது குற்றவாளியாகவும் சி.டி. நிர்மல்குமார் மூன்றாவது குற்றவாளியாகவும் சேர்க்கப்பட்டுள்ளார். சம்பவம் நடந்தவுடன் புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாகிவிட்டார். புஸ்ஸி ஆனந்த் மற்றும் சி.டி. நிர்மல்குமாரை பிடிக்க கரூர் ADSP Premanandan தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தனிப்படை காவலர்கள் இருவரையும் வலை வீசி தேடி வருகின்றனர். இன்று நள்ளிரவில் இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட அதிக வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை பகுதியில் உள்ள கட்சி நிர்வாகி வீட்டில் இருந்த கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகனை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் மதியழகனின் மனைவி ராணி அவரை கைது செய்து போலீசார் தற்போது வரை எங்கு வைத்துள்ளனர் என்ற தகவலை தெரிவிக்கவில்லை என்றும் கூட்ட நெரிசலில் சிக்கி தானும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்து நேற்றுதான் வீடு திரும்பியதாகவும் தனது கணவரை போலீசார் எங்கு வைத்துள்ளார்கள் என்ற இடத்தை கூறுமாறு கண்ணீர் மல்க கூறினார். மேலும் அவர் கூறுகையில், அஜித்குமார் லாக்அப் டெத் போல் என் கணவருக்கு எந்த சூழலும் ஏற்பட்டுவிடக் கூடாது. சிறு கீறல் ஏற்பட்டால் கூட காவல்துறைதான் பொறுப்பு. என் கணவர் சட்டத்தை மதிப்பவர். கைது செய்யப்பட்ட கரூர் தவெக மாவட்ட செயலாளர் மதியழகன் மனைவி கண்ணீர் மல்க பேட்டி அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.